Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி நம்முடைய உள்ளத்தின் பாரங்களை எல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதும் ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்ற வாக்குத்தத்தத்தின்படி அநேக காலங்களாய் யாரெல்லாம் தேவனை விட்டு விலகி இருக்கிறார்களோ அவர்களை குறித்து இன்று நாம் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருப்போமானால் கர்த்தர் நமக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்து, அபிஷேகத்தை கொடுத்து, அவர்களை ஆச்சரியமான கர்த்தரின் ஒளியிடத்திற்கு கொண்டு வருவார். ஒருவேளை நாம் தேவனை விட்டு பின்வா வாங்கி தூரமாக இருந்தாலும் கர்த்தர் நம்மை அவரது அன்புக்கு நேராக கிட்டி சேர்ப்பார். நம்பிக்கையோடு கூட தேவனை பாடி நாம் ஆராதிக்கலாம். ஹல்லேலூயா. எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருக்கிடுதே. நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பராபரனே சரணம். நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பராபரனே சரணம். அந்த மாது கண்களின் நீரை அன்பரே உம் பாதம் ஊற்றினாளே. அந்த மாது கண்களின் நீரை அன்பரே உம் பாதம் ஊற்றினாளே. என் இதயமே தைல குப்பியே என்னை நொறுக்கி ஒப்படைத்தேன். என் இதயமே தைல குப்பியே என்னை நொறுக்கி ஒப்படைத்தேன். எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருக்கிடுதே. நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பராபரனே சரணம். உம்மையன்றி ஆதரவில்லை உம்முகமே எனக்காறுதலே. கைவிடாமல் காக்கும் கரமே கண்கள் அதனை நோக்கிடுதே. எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருக்கிடுதே.
நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பராபரனே சரணம். கேட்டதெல்லாம் அன்புடன் ஈந்தீர், கூப்பிடும் வேளை செவி சாய்த்தீர். இந்த உதவி என்றும் மறவேன், இன்ப துதிகள் ஏறெடுப்பேன். எந்த நேசுவே உந்த நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே. நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பராபரனே சரணம். என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை நான் தெரிந்து கொள்ளுவேன் என்று சொல்லி சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் யாராக இருந்தாலும் இந்த யூடியூப்ல இந்த நாளின் செய்தியை பார்க்கிற ஒவ்வொருவரும் நம்பிக்கையோடு கூட தகப்பனே ஆண்டவரே உம் பாதத்தை பற்றி கொண்டு ஆண்டவரை வைக்கிற விண்ணப்பங்களுக்கு பதில் கொடும். உம் பாதத்தை தேடி ஓடுகு வருகிற பிள்ளைகளுக்கு உங்களை வெளிப்படுத்தும். உடைய பாதத்தை விட்டு தூரமாய் பெரி போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இழுத்து கொண்டு வாரும். ஆச்சரியமான உம்முடைய அன்பிடத்திற்கு இழுத்து கொண்டு வாரும். மாயையின் கயிர்களை கட்டவிழ்த்து விடுகிறோம். மாயையை ஆண்டவரை வெறுத்து ஆண்டவரே அவர்கள் சிக்கி இருக்கிற சூழல்கள் நடுவில், உளையான சேற்றின் நடுவில், பாவ படுகுழிகளின் நடுவில், நண்பர்களுடைய துர் ஆலோசனைகளில் கட்டப்பட்டு இருக்கிற ஒவ்வொருவரை ஆண்டவரே உமது வார்த்தையின் வெளிச்சம் மண்டியில் இழுத்து கொள்வதாக. எங்களோடு பேசும் பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, பின்மாற்றத்தில் இருக்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் தன்னிடம் சேர்த்து கொள்ளுகிறவர். ஆண்டவராகிய கர்த்தர் இந்த பூமியிலே வந்ததற்கு ஒரு நோக்கம், பாவிகளை மனம் திரும்ப அழைப்பதற்காக வந்தார். மனம் திரும்புகிற ஒரே ஒரு பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுது. இன்றைக்கு ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம இரட்சகராக ஏற்றுக்கொள்ளலைன்னா, என் உள்ளத்திலே வாரும், என் இருதயத்தின் தேவனாக இருந்தருளும், என் இருதயத்தை ஆளுகை செய்கிறவராக இருந்தருளும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம் இதயத்தின் ராஜனாக நாம் இந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ளுவோம். ஒருவேளை ஆண்டவர் இயேசு என் உள்ளத்தில் இருந்தாலும் நான் இன்னும் அநேக விதங்களில் கட்டுண்டவளாக, நான் பல விதங்களில் கட்டுண்டவனாக காணப்படுவேன். ஆனால் ஒரு சில நல்ல ஆலயத்திற்கு வருவாங்க, வேதம் வாசிப்பாங்க, தசம பாகம் கொடுப்பாங்க, காணிக்கைகள் கொடுப்பாங்க, நீதியானவர்கள் போல தோன்றினாலும் அந்த வாழ்க்கையில எங்கோ ஒரு சிறுநரி குழிநரி போன்ற பாவங்கள் ஒட்டி கொண்டு இருக்கிறது நிமித்தம் அலைக்கழிக்கப்பட்டு அன்றாட நிம்மதி இழந்து வாழுகிறவர்களாக காணப்படலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் அப்படிப்பட்டவர்களுக்காக பிதாவின் வலது பார்சத்தை நின்று கண்ணீர் சிந்தி கதறி அழுது கொண்டு இருக்கிறார். தமது வருகையை தாமதிக்கிறார். பிதாவாகிய தேவன் தன் மகனை அனுப்புவதற்கு, தன் குமாரனை அனுப்புவதற்கு தனக்காக ஒருவேளை ஆண்டவராகிய கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை தீமை நிறைந்த உலகத்திலே காப்பாற்ற, சபையை மீட்டுக் கொள்வதற்கு இன்னும் கொஞ்ச காலங்கள் தாமதிக்கிறார். இப்படிப்பட்ட நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஒரு நம்பிக்கை ஏதுவாக சொல்லுகிறது என்ன என்று நாம் வாசிக்கும் போது நெகேமியா ஒன்று ஒன்பது முதல் பதினொன்று வசனங்கள், நீங்கள் என்னிடத்தில் திரும்பி என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்வீர்களானால் உங்களிலே தள்ளுண்டு போவர்கள் போனவர்கள் வானத்தின் கடையாந்தரத்தில் இருந்தாலும் நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன் என்றும் தேவரீர் உம்முடைய மோ தாசனாகிய மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தையை நினைத்தருளும். இப்போ நாம் அவரிடத்துல திரும்ப வேண்டும். இந்த வானத்தின் கடையாந்திரத்திலே ஒருவேளை தொலைந்து போன ஆத்துமாக்கள், நாம் இழந்து போன நன்மைகள், நமக்குரிய பிள்ளைகள் எங்கோ ஒரு இடத்துல சிறைப்பட்டு போன காரியத்தை நாம் கண்டு இன்று நொந்து போய் இருக்கிறோமா? சில பிள்ளைகள் சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எழும்பி பிரகாசித்தேன், அந்த நாட்டில் இருக்கும்போது எழும்பி பிரகாசித்தேன், இந்த ஊருக்கு வந்தபோது நான் நான் மிகவும் தாழ்த்தப்பட்டு வேதனைப்பட்டு நொறுங்கி இருக்கிறேன் என்றால் சொல்வாங்க. அதற்கு அவசியம் இல்லாதபடி என்னிடத்தில் திரும்பு என்று சொல்லுகிறார். உனக்கு மனதாயிருந்தால் என்னிடத்தில் திரும்பு. ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. திரும்பி வந்தா ஒருவேளை உலகம் புறக்கணிக்கலான ஆண்டவர் புறக்கணிக்கவே மாட்டார். திரும்பி வந்தா, ஏன் திரும்பி வந்த உன்னுடைய செயல்கள் எல்லாம் ஒருவேளை தோல்வியாய் முடிந்துருச்சோன்னு சொல்லி பரியாசம் பண்ணுகிற பிள்ளைகள் இருக்கலாம். கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. இன்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்றார், திரும்பு, என்னிடத்தில் திரும்பு, என் வார்த்தைகளை எல்லாம் கை கொண்டு நட. அப்படியானா உங்களிலே தள்ளுண்டு போனவர்கள் இன்றைக்கு படிப்பிற்காக வேலைக்காக அநேகர் தங்களுடைய குடும்பத்தை விட்டு தூரம் போகிறாங்க. பல நாடுகளுக்கு போகிறாங்க, பல தேசத்துக்கு போகிறாங்க, பல டைட் ஷெட்யூல் உள்ள பிஸ்னஸ்லேயே தங்களை இணைத்து கொள்ளுகிறாங்க, படிப்பில் இணைத்து கொள்ளுகிறாங்க. அவர்களின் லட்சியமெல்லாம் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்பட வேண்டும் என்பதுதான். அதற்காக உழைக்கிறதுலாம் நல்லது தான். ஆனால் ஆண்டவரை தள்ளிவிட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை, தூய்மையான வாழ்க்கையை, ஆசீர்வாதங்கள், பாதுகாவல், அன்பு, பராமரிப்பு நிறைந்த வாழ்க்கையை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அப்போ வசனம் சொல்லுகிறது, நீ என்னை ஆண்டு என் கற்பனைகள் என் கட்டளைகள் உனக்கு போதிக்கிற போதனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பாயானா உன்னிலே இருந்து தள்ளுண்டு போனவர்களை நான் சேர்த்து கொள்ளுவேன்.
என் நாமம் விளங்கும்படி கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு கொண்டு வருவேன் என்று மோசேக்கு சொன்னதை நினைந்தருளும். இன்னைக்கு நாம எப்படி கூட ஜெபிக்கலாம். நினைந்தருளும் ஆண்டவரே, மோசேக்கு சொன்னீரே, அப்ரஹாமுக்கு சொன்னீரே, கிதியோனோடு இருந்தீரே, அவனோடு முன்னூறு பேரை ஆசிர்வதித்து தந்து பெரிய ஜெயத்தை கொடுத்தீரே, அப்போஸ்தலர்களோடு இருந்தீரே, எங்களோடு மீறும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்துல கேட்க முடியும். அதை இன்னமும் எப்படியாய் இந்த நெகேமியா சொல்லுகிறார், தேவரீர் உமது மகா வல்லமையினாலும் உமது பலத்த கரத்தினாலும் மீட்டுக்கொண்ட உமது அடியாரும் உமது ஜனங்களும் இவர்கள் தானே ஆண்டவரே என்று சொல்லி, அடியானின் ஜெபம் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற எல்லோருடைய ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்து இருப்பதாக. யாரெல்லாம் சிறையிருப்பை நினைத்து ஐயோ இடிக்கப்பட்டு அலங்கம் கிடக்கிறதே, பரிசுத்த வாழ்க்கை இடிக்கப்பட்டு கிடக்கிறதே, என்னுடைய பிள்ளைகளிடத்துல விசுவாச வாழ்க்கை இடிக்கப்பட்டு ஆவிக்குரிய வாழ்க்கை ஜீரோவாக கிடக்கிறதே, ஆவிக்குரிய வாழ்க்கையின் வறட்சி கிடக்கிறதே, தேவனுடைய தேடுகிற காரியங்களிலே வறட்சி காணப்படுகிறதே, கர்த்தருடைய சந்தோஷத்தை அனுபவிப்பதிலே வாழ்க்கையை அனுபவிப்பதிலே வறட்சி காணப்படுகிறதே, இந்த நிலை மாற வேண்டும் என்று சொல்லி யாரெல்லாம் கதறுகிறோமோ கர்த்தரிடத்துல சொல்லலாம், ஆண்டவரே ஒரு நாளிலே மகா வல்லமையினால மகா பெரிய உம்முடைய கரத்தினால இவர்களை மீட்டு கொண்டீரே, எங்கள் ஜெபத்தை கேட்டருளும், உமது செவிகள் கவனித்து இருப்பதாக என்று நாம கேட்கும்போது இன்னமும் இந்த நெகேமியா சொல்லுகிறாரு, இன்றைக்கு உமது அடியேனுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரார்த்தித்தேன். நான் ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனாய் இருந்தேன். பார்க்கும்போது நான் இன்னைக்கு போக போறேன் ஆண்டவரே, அப்பா நான் சந்திக்க போகிற இந்த ராஜாவை நான் நான் ஃபேஸ் பண்ண போகிறேன், கேட்கறதுக்கு போறேன்னு சொல்றதை விட என் த என்னுடைய வழக்கமான காலேஜுக்கு போகிறேன், ஸ்கூலுக்கு போகிறேன், பிஸ்னஸ் தளத்துக்கு போகிறேன், என் குடும்பத்தை அநேக நாட்களுக்கு கழித்து சந்திக்க போகிறேன், இப்படியெல்லாம் நான் போகிறேன். இந்த மனுஷனுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்க பண்ணும். ஈசாக்குக்கு தேவனுடைய கண்களிலே தயவு கிடைத்ததுனால ரெகோபோத்தை கொண்டாடினார் என்று பார்க்கிறோம். நம்முடைய ஊழியங்களிலே கூட இரண்டு முறை இந்த ஸ்தலங்கள் மாற்றப்பட்டது. ஊழிய ஸ்தலம் இப்பொழுது புதிய ஒரு ஸ்தலத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அதனால இந்த ஸ்தலத்துல என் ஆண்டவரை இங்கே இருக்கிற எல்லா மனுஷருடைய கண்களிலையும் தயவை கிடைக்க பண்ணும். குறிப்பாக யார் கண்களை தயவு கிடைக்கணுமோ கிடைக்க பண்ணும் என்று நான் ஒவ்வொரு நாளும் நானும் எங்களுடைய டீம் ஆஃப் பீப்புளும் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறோம். ஏன்னா பாவம் எங்கே பெருகுதோ அங்கே தான் ஒரு சபையை வைக்கிறார் ஆண்டவர். இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட சபையை வைத்து அடைக்கல பட்டனை போ பட்டணத்தை போல வைக்கிறார். பாவங்களையும் சாபங்களையும் பிசாசின் பிடியிலையும் பில்லிசூனிய கட்டுகளையும் வியாதிகளையும் அறியாமலே இருக்கிற பிள்ளைகளை இழுத்து கொண்டு வர அந்த வட்டாரத்துக்காக ஜெபிக்கும் போது, ஆராதிக்கும் போது, துதிக்கும் போது, அந்த இடத்துல பரிசுத்தவான்கள் நடந்து செல்லும் போது, வரும்போது அந்த வட்டாரத்தை குறித்து தேவன் கரிசனை உள்ள தேவனாய் இருக்கிறார். அப்படியே இந்த நேரத்தில் நாம் ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில ஏழு தரம் விழுந்து போன நிலைமை இருந்தால் தூக்கி நிறுத்துங்க ஆண்டவரே. தாவீது தன் வாழ்க்கையிலே செய்த ஒரு பாவம் பல பாவங்களை இணைத்து ஆண்டவர் இடத்துல கதறி கதறி அழுது ஜெபித்தது போல நல்ல மனசாட்சியை தாரும். நீதிமொழிகள் இருபத்தி நாலு பதினாறு சொல்லுகிறது, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். துன்மார்க்கர் தீங்கிலே இடருண்டு நடப்ப கிடப்பார்கள். துன்மார்க்கர் எழுந்திருக்க முடியாது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் எழும்ப முடியும். இந்த வார்த்தை கேட்கிற உங்களால் எழும்ப முடியும். வியாதி படுக்கையை உதற முடியும். பாவத்தினால் வந்த கொடூரமான நரகம் போன்ற வாழ்க்கையின் அனுபவங்களை நீங்கள் ஜெயிக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர் நாலு எட்டு முதல் பன்னிரெண்டுல நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போகிறது இல்லை, கலக்கம் அடைந்து மன முறிவடைகிறது இல்லை, கீழே தள்ள துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவன் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படி இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். சாவுக்கு இனமான எங்களுடைய மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவன் விளங்கும்படி உயிரோடு இருக்கிற நாங்கள் இயேசுவின் நிமித்தம் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து இந்த பாவ சரீரம் மரித்து ஆவிக்குரிய சரீரம் உயிர்ப்பிக்கப்படுகிறது. சரீரம் புறம்பான மனுஷன் அழிக்கப்பட்டாலும் உள்ளான மனிதனுக்குள் இருக்கிற வாஞ்சைகள் பெருகுவது தான் ஆவிக்குரிய உன்னத நிலைமை. ஒருவேளை இதுலேருந்து கீழே விழுந்திருந்தாலும் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார், மறுபடி உன்னை கட்டுவிப்பேன், மறுபடி உன்னை நிமிர்ந்து நிற்க பண்ணுவேன், மறுபடியும் உனக்கு உரியவர்களை நினைத்து அழுகிற கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பேன். அந்த பிள்ளைகள் உன்னிடத்துல வரும்படியாய், தேவனிடத்துல வரும்படியாய் நீ பண்ணின ஒவ்வொரு காரியங்களையும் ஜெபங்களையும் உன்னுடைய அர்ப்பணிப்புகளையும் நான் கவனித்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமோஸ் ஒன்பது பதினொன்று முதல் பதினைந்துல வாசிக்கும் போது, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருப்பதை போல நான் அதை சாமி ஸ்தாபிப்பேன் என்று சொல்லுகிறார். உழுகிறவன் அறுக்கிறவனையும் திராட்சை பழங்களை ஆலையாடுகிறவன் விதையடிக்கிறவனையும் தொடர்ந்து பிடித்து பர்வதங்கள் திராட்சரசமாய் வடிகிறதும் மேடுகளெல்லாம் கரைகிறதுமான நாட்கள் வரும். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். அந்நாட்களில் பாழான நகரங்களை கட்டி அதில் குடியிருந்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளுடைய பழரசத்தை குடித்து தோட்டங்களை உண்டாக்கி கனிகளை புசிப்பார்கள். அவர்களை தேசத்திலே நாட்டுவேன், இனி அவர்களை பிடுங்க மாட்டேன்னு சொல்றாரு. அப்ப இன்னைக்கு தைரியம் கொள்ளுவோம். மறுபடி என்னுடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்படும், ஆவிக்குரிய வாழ்க்கை புதுப்பிக்கப்படும், ஆத்துமாவிலே புஷ்டி உண்டாகும். ஆத்துமாவிலே சஞ்சலத்தை கொடுத்து நித்தம் நித்தம் வேதனை படுத்தின சத்துருக்களுக்கு முன்பாக மறுபடியும் நான் எழுந்திருப்பேன். என் குடும்பம் தழைக்கும், பொருளாதாரம் தழைக்கும் என்று நீங்க நினைக்கும் போது, வேண்டிக் கொள்ளும் போது, அதை ஆஸ் அதை அதை ஏற்றுக்கொண்டு துதிக்கும் போது, அதையே கண்கள் முன்னாடி நிறுத்தும் போது நிறுத்தும் போது கர்த்தர் நிச்சயமாக தம் வார்த்தையிலே அவர் உண்மை உள்ளவர். மீகா ஏழு ஏழு முதல் எட்டுல சொல்லியிருக்கு, நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு, நானோவென்றால்னு தாவீது நிறைய சொல்லுவார். நானோவென்றால் நான் உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிறேன். அகங்காரிகள், பரியாசம் பண்ணுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நானோவென்றால் உம்முடைய ஆலயத்திலே வந்து அமர்ந்திருப்பேன். இந்த இடத்துல நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். என் தேவன் என்னை கேட்டருள்வார். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் எனக்கு கர்த்தர் வெளிச்சமாயிருப்பார் என்று மீகா ஏழு ஏழு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை இன்னைக்கு சத்துருக்கள் நாம் விழுந்து போனது போல இருக்கலாம், துரத்தி விட்டுட்டோம் என்று சொல்லி நினைக்கலாம், அழித்து விட்டுட்டோம் நினைக்கலாம், அழித்து விட பிரயாசப்பட்டோம் என்று நினைக்கலாம், அப்படி தகர்த்து போட்டு விட்டேன் அவர்களின் நம்பிக்கைகளை என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நான் எழுந்திருப்பேன். சத்துருவே, பிசாசே, பொல்லாத ஆவிகளின் சேனைகளே, பொல்லாத மனுஷிக ஆலோசனைகளை அபத்தமாக்குகிறேன்னு சொல்லி நாம் எழுந்து பிரகாசிக்க வேண்டிய நேரத்திலே வாழ்கிறோம். ஆண்டவர் நான் ஆண்டவருடைய கர்த்தருடைய நாமத்தினால் நிச்சயமாக அந்த நெகேமியாவுக்கு ராஜாவின் கண்களை தயவு கிடைத்தது போல, இயேசுவானவர் ஞானத்திலையும் வளத்திலையும் தேவ கிருபையிலையும் மனுஷன் தயவிலையும் விருத்தி அடைந்தது போல, அப்போஸ்தலர்கள் போன இடமெல்லாம் கபடமில்லாத இருதயத்தோடு மகிழ்ச்சியோடு தேவனை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்தினது போல உங்களுக்கு மகிமையான காலங்களை கர்த்தர் கொடுப்பார், ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த கிருபையுள்ள வசனத்துக்கு ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஜீவனுள்ள அநேக சாட்சிகளை எழுப்பித்தார். அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கையிலே ஆண்டவரை துளிர்விடச் செய்யும், நம்பிக்கைகளை துளிர்விடச் செய்யும். அவருடைய கண்கள் அதிசயத்தை காணட்டும். அவருடைய குமாரரும் குமாரத்திகளும் அவர்களை நோக்கி வரட்டும். அவருடைய பிள்ளைகள் அவர்களை பந்தியச் சுற்றில் ஒலிவு மர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று சொன்ன வசனத்தின்படி ஆசீர்வதி. இழந்து போன அனைத்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்டும். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.